தமிழகத்தில் ஒரு சிறிய கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தில் சின்ன வயதிலேயே தாய் தந்தையை இழந்து தனிமையில் வாழ்ந்தவன் முரளி. தினமும் வயிற்று பசிக்காக ஆலய வாசல், பேருந்து நிலையம், தேயிலை கடை எங்கெல்லாம் கூட்டம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பிச்சை எடுத்து சாப்பிட்டு வந்தான். அவனுடைய உடை கிழிந்த துணி, முகத்தில் கரும்புள்ளிகள், காலில் செருப்பு கூட இல்லை. ஆனாலும் அவன் கண்களில் ஒரு தனி ஒளி இருந்தது. நான் ஒரு நாள் யாரிடமும் கையை நீட்டாமல் வாழணும் என்ற ஆசை அவனுக்குள் அதிகமாக இருந்தது. பசி தாங்க முடியாமல் சில நேரம் குப்பை தொட்டியில் கூட சாப்பாடு தேடியிருக்கிறான். ஆனால் திருடணும் என்ற எண்ணம் மட்டும் இல்லை. என் அப்பா அம்மா என்னை விட்டு சென்றாலும் நான் கெட்ட வழியில் போகக்கூடாது என்று அவன் மனம் சொன்னது. கிராமத்தில் சிலர் அவனை அருவருப்பாக பார்த்தார்கள். ஆனால் சில நல்ல உள்ளங்கள், குறிப்பாக ஒரு பழைய போலீஸ் ராமசாமி ஐயா, அவனை பார்த்தால் பால் சாப்பாடு கொடுத்து உதவுவார். அவர் அடிக்கடி சொல்லுவார், முரளி, வாழ்க்கையோட சண்டை போடுறவன் தான் வெல்லுவான். ஒரு நாள் நீயும் எல்லாருக்கும் உதவுற நிலைக்கு வருவாய் என்று கூறினார். ஒரு நாள் முரளி பிச்சை எடுத்து கொண்டிருந்த போது அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவர் முரளியை கண்டார். அவனுக்கு படிக்க ஆசை இருப்பதை அறிந்து இலவசமாக பள்ளியில் சேர்த்தார். பகலில் பள்ளிக்கு செல்லுவான், இரவில் ஹோட்டலில் பாத்திரம் கழுவும் வேலையை செய்வான். அவனுக்கு தூக்கம் குறைந்தாலும் படிப்பில் அதிக ஆர்வம் இருந்தது. முரளிக்குன்னு தனி திறமை ஒன்று இருந்தது. அவன் ஓட ஆரம்பித்தால் கிராமத்தில் யாராலும் அவனை பிடிக்க முடியாது. இதனால் அவனுக்கு வெற்றிக்காரன் என்ற பெயரும் கிடைத்தது. பள்ளி முடித்த பிறகு கல்லூரிக்கு செல்ல அவனிடம் பணமில்லை. அவன் காவல்துறை தேர்வுக்கு தயாராக முடிவு செய்தான். காலை வேளையிலும் இரவு நேரத்திலும் படித்து வியர்வையை சிந்தி தயாரானான். முதல் முறை தோல்வி, மனம் உடையவில்லை. இரண்டாவது முறையும் மீண்டும் தோல்வி. ஆனால் மூன்றாவது முறை கடவுள் அவனுடன் இருந்தார். போலீஸ் தேர்வில் வெற்றியும் பெற்றான். கிராமத்தில் பிச்சை எடுத்த பையன் இன்று காகிதத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் முரளி சீருடை அணிந்த அந்த நிமிடம் அவனது கண்களில் கண்ணீர் வழிந்தன. அவன் நினைத்தது, இன்று என் அப்பா அம்மா உயிரோடு இருந்திருந்தா என்ன பெருமைப்பட்டிருப்பார்கள் என்று கண் கலங்கினான். போலீஸான பிறகும் முரளி அகந்தையை காட்டவில்லை.
தன்னை மாதிரி அனாதை குழந்தைகளை தேடி அவர்களுக்கு உணவு, படிப்பு ஏற்பாடு செய்தான். அவன் கடமைக்குள் ஊழலை வெறுத்தான். எப்பொழுதும் நியாயத்திற்கு போராடினான். கிராமத்தினர் சொல்லுவார்கள், முரளி பிச்சைக்காரனாக இருந்தான், இன்று நம்ம ஊரின் காவல் தெய்வம் போல இருக்கான். அவன் வாழ்க்கை அனைவருக்கும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. பிறப்பால் யாரும் பெரியவனோ சிறியவனோ அல்ல. கடின உழைப்பால் நல்ல மனதாலும் எதையும் சாதிக்க முடியும். பிச்சைக்காரன் முரளி இன்று நேர்மையான போலீஸ் முரளி. இந்த குட்டி கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.